நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தஞ்சை முரளி. நண்பர்களே, இப்போ தஞ்சாவூர்லேருந்து நேராக வந்து இப்போ நம்ம சுருளி ஃபால்ஸ் வந்துட்டோம். இப்போ சுருளி ஃபால்ஸ் வந்து ஜாலியாக குளிச்சுட்டு நண்பர்கள் எல்லாருமே வந்து ஜாலியாக குளிச்சுட்டு நாங்கள் வந்து அடுத்து வந்து கேரளா நோக்கி போகிறோம். இப்போ வந்து என்னோட நண்பர் வந்து எஸ்கே மோகன் இருக்காரு. நண்பர்களே, இவர் வந்து என்னோட நண்பர் எஸ்கே மோகன். இவர் இவர் அப்புறம் வந்து இப்போ வீடியோ எடுத்துட்டு இருக்காரு இன்னொரு நண்பர் பிரின்ஸ் வீடியோஸ் அசோக் அப்படின்ட்டு வீடியோ எடுத்துட்டு இருக்காப்புல. அடுத்து காருக்குள்ள உட்காந்துருக்காங்க. எல்லாம் குளிச்சுட்டு இப்போதான் டயர்டா இருக்கும். இப்போ இங்கேருந்து நாங்கள் நேராக மறுபடியும் வர்க்காலா போகிறோம். கேரளாவில் வர்க்காலா போகிறோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து கொச்சின் போகிறோம். அங்கேருந்து அப்படியே அடுத்தடுத்து நான் உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டே வர்றேன். இப்போ தஞ்சாவூர்லேருந்து கிட்டத்தட்ட இரநூறு கிலோமீட்டர் தாண்டி இங்கே வந்து நாங்கள் ஜாலியாக சுருளி ஃபால்ஸை குளிச்சுட்டு இப்போ இந்த ஐ டுவெண்ட்டி கார், இது நம்ம வண்டி. இந்த ஐ டுவெண்ட்டியில் மறுபடியும் இப்போ கேரளா நோக்கி நம்ம இப்போ கிளம்பி போய்கிட்டே இருக்கிறோம். ஓகே, என்ஜாய் என்ஜாய். என் கூட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க. என் கூட சேர்ந்து.
இதுதான். அதனால காலேஜ் வந்து நீங்க வந்து ஒரே ஒரு இது வாங்கி வாங்கிக்கிங்க.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இந்த ஒரு சீல்டை மட்டும், அந்த ஒரு ரசீதை மட்டும் வச்சுட்டு நீங்க போகலாம். ஆமா ஆமா ஆமா. பிரம்ம பிரம்ம வந்து அதெல்லாம் அதெல்லாம் மாதிரி எதுவும் தேவையில்லை.
இப்போ நம்ம நண்பர்கள் எல்லாருமே வந்து இங்கே ஜாலியாக உட்காந்துருக்காங்க.
நீங்க உங்க வாங்க, காலேஜில் வந்து மட்டும் ஒரு லெட்டர் ஒன்று வாங்கிங்க போதும்.
நாங்கள் இப்போ ஆலப்புழாவில் இந்த போட்டில் ஜாலியாக போயிட்டுருக்கோம்.
இந்த மாதிரி இந்த காலேஜுக்கு இந்த லெட்டர் இதை கொண்டு போயிட்டு இருக்கேன் அப்படின்னு காமிக்கலாம்.
அதான் பாருங்க பார்த்துட்டு இருக்கீங்க. நான் என் நண்பர் எல்லாம் போயிட்டுருக்கோம்.
ஓகே ஓகே.
இப்போ எல்லாரும் ஆலப்புழாவில் நாங்கள் போட்டில் போயிட்டுருக்கோம். ஆ என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அப்படியே ஆலப்புழாவில் ஒரு போட்டியில் ஜாலியாக போயிட்டுருக்கோம். அதான் பார்த்துட்டு இருக்கீங்க. நண்பர்களே, நம்ம இப்போ வந்து நேராக சுருளி அருவி அதெல்லாம் போனோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ அங்கேருந்து நேராக வந்து சூப்பராக ஒரு இரநூறு கிலோமீட்டர் காரை ஓட்டிட்டு வந்து ஆலப்புழா வந்துட்டோம். கேரளாவில் ஆலப்புழா வந்துட்டோம். இப்போ ஆலப்புழாவில் வந்து நாங்கள் காரை நிப்பாட்டிட்டு சூப்பராக சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு போட் எடுத்துட்டு ஆலப்புழா அந்த மிகப்பெரிய ஏரி இருக்குது பார்த்தீங்களா, அலப்பின்னு சொல்லக்கூடிய கேரளாவில் இருக்கக்கூடிய அலப்பின்னு சொல்லக்கூடிய ஆலப்புழாவில் இப்போ ஜாலியாக நாங்கள் போட்டில் போயிட்டு இருக்கோம். இப்போ நண்பர் வந்து ஷூட் பண்ணுறாரு. அப்படியே சைடில் அந்த போட்லாம் காமிங்க, அப்படியே அப்படியே காமிங்க. போனால் வெளியில் கொண்டு போகணும், அப்படியே உள்ளுக்குள்ளேருந்து காமிச்சா நல்லா இருக்கும். அப்படியே காமிங்க. நிறைய போட்ஸ் வரும். அப்படியே நண்பர்களே, யார் வந்து கேரளா வந்தாலும் கண்டிப்பாக இந்த ஆலப்புழா அலப்பி என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு வந்து பெரிய போட்டு நீங்கள் வந்து எடுத்தீங்க அப்படின்னாக்க ஒரு ஏழாயிரம் வரும். ஒரு நாலு ரெண்டு பெட்ரூம் இருக்கும். ரெண்டு ஃபேமிலியாக கூட வரலாம். இல்லை புதுசாக நியூ மேரிடு கப்புள்ஸ் எல்லாருமே வரலாம். ரெண்டு பேரும் ரெண்டு கப்புள்ஸ் வந்து ரெண்டு பெட்ரூமில் இருந்துக்கலாம். குழந்தைங்கள்லாம் வந்து காமனாக இருந்துக்கலாம். ரெண்டு வேளை சாப்பாடு கொடுத்துருவாங்க. காலையில் பதினொரு மணிக்கு செக்இன் பண்ணீங்க அப்படின்னாக்க உள்ளே வந்தீங்க அப்படின்னாக்க அடுத்த நாள் காலையில் பத்து மணி வரைக்கும் நீ பத்து மணிக்கு நீங்கள் வெளியில் போயிடலாம். மொத்தத்துக்கு வந்து ஐயாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. போட்டுக்கு தகுந்த மாதிரி ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் இருக்குது. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பேரம் பேசணும்.
ஆலப்புழாவில் நீங்கள் போட்டை வந்து எடுக்கும் போது நிறைய பேரம் பேசணும். பேரம் பேசினா மட்டும்தான் நீங்கள் சீப்பான ஒரு போட்டை எடுக்க முடியும், எங்களை மாதிரி என்ஜாய் பண்ண முடியும். இப்போ நம்ம ஆலப்புழாவில் அந்த ஏரியில் ஜாலியாக ஒரு நாலு மணி நேரம் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். அதான் பார்த்துட்டு இருக்கீங்க. என் ஃப்ரெண்ட்ஸு மூணு பேர் ப்ளஸ் நான் நாலு பேரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். எங்களை மாதிரி நீங்கள் என்ஜாய் பண்ணனாக்க நீங்கள் ஆலப்புழாவுக்கு வந்து இந்த இடத்துல ட்ராவல் பண்ணுங்க. ஓகே, மறுபடியும் தொடர்ந்து நம்ம போவோம் கடற்குள்ள. போகலாமா போட்டுல? அப்படியே ஜாலியா போட்டு அப்படியே போயிட்டு இருக்கோம். நாங்க எல்லாரும் ஜாலியா அந்த நாங்க போற போட்டா இப்ப பாக்குறீங்க. அங்க பாரு டிரைவர் ஓட்டுறாரு, அதான் இப்ப பாத்துட்டு இருக்கோம். நண்பர்களே இங்க பாருங்க, நண்பர்கள் நாலு பேரும் ஜாலியா போட்ல போயிட்டு இருக்கா. அதான் இப்ப பாத்துருக்கேன். அசோக் இங்க பாரு மாப்பிள, இங்க வாரு இங்க வாரு. ஆ எல்லாரும் போயிட்டு இருக்கா, அதான் பாத்துட்டு இருக்கேன். நாங்க அதான் நானு தஞ்சை முரளி, எஸ்கே மோகன், இந்த பின்னாடி உட்காந்துக்கால அசோக், பிரின்ஸ் அசோக் தஞ்சாவூர், பக்கத்துல வந்து திருவையாறு ஏகே ஸ்டுடியோ. நாங்க நாலு பேரும் ஆலப்புழாவுல இப்ப ஜாலியா போட்ல போயிட்டு இருக்கோம். சூப்பரா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நீங்களும் என்ஜாய் பண்ண அப்படின்னா ஆலப்புழா வாங்க, அந்த போட்ல வந்து ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். நாங்க போட்ல போயிட்டு இருக்கோம். ஓகே, தொடர்ந்து அப்படியே பேசிட்டே இருப்போம். இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறதால பெரிய போட்டு, நான் சொன்னேன்ல பத்தாயிரம் ரூபாய்க்கு அந்த போட்டு இதுதான். இதுதான் வந்து ஒரு மூணு பெட்ரூம், ரெண்டு பெட்ரூம், அஞ்சு பெட்ரூம் நிறையா இருக்கு. இதே வெரைட்டியில நம்ம அந்த மாதிரி பார்த்துக்கலாம். நல்லா பார்த்துங்க. பெரிய போட்டு இதுதான் பத்தாயிரம் வரும். நம்ம இப்போ போட்டில் ஜாலியாக ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே ரிட்டர்ன் வந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம ரிட்டர்ன் வரும்போது பாருங்க எவ்வளோ போட்ஸ் போயிட்டுருக்கு. அந்த பத்தாயிரம் வாடகை உள்ள போட்ஸ் இருக்குல்ல, மூணு பெட்ரூம், அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கேன். இந்த ஆலப்புழா ஏரி எவ்வளோ பெருசு பாருங்க, சூப்பராக இருக்கும். தொடர்ந்து பார்த்துக்கிட்டே போவோம். நிறைய போட்ஸ் தான் இருக்கும், பார்ப்போம். இதுதான் அந்த ரெண்டு பெட்ரூம் பார்க்குறோம்ல, அந்த ரெண்டு பெட்ரூம் போட். இதெல்லாம் வீடு. நீங்கள் பார்க்க எல்லாம் வந்து இந்த ஆலப்புழாவில் கட்டக்கூடிய வீடு இப்படி தான் இருக்கும். நம்ம ஊரில் வந்து ஒரு வீடு கட்டணும் அப்படின்னாக்க ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபா செலவாகுதுனாக்க, இந்த ஏரியாவில் ஒரு வீடு கட்டுறதுக்கு அப்படியே நாற்பது லட்ச ரூபா செலவாகும். காரணம் என்னன்னாக்க எல்லாமே தண்ணியில் உள்ள போட்டில் தான் கொண்டு வந்து இங்கே சேர்க்கணும். அதனால நீங்கள் இங்கே உள்ள வீடு வந்து நாற்பது லட்சம் அப்படின்னா இதே வீட்டை கரையில் வந்து நம்ம இருபத்தஞ்சு லட்சத்தை கட்டலாம். ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா செலவாகும். எல்லாமே தண்ணி வழியாக கொண்டு வந்து கல்லுலேருந்து, செங்கல்லேருந்து, மணல்லேருந்து, ஜல்லிலேருந்து, கம்பியிலேருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு கடல் தண்ணி வழியாக கொண்டு வந்து இறக்கறனால ரொம்ப காஸ்ட்லியான கொஞ்சம் செலவு தான். ஆனால் ஒரு தடவை வீடை கட்டிட்டா பீஸ்ஃபுல்லாக வாழலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பஸ் ஸ்டாப் மாதிரி போட் ஸ்டாப். இங்கே வந்து போட்டு பஸ் இருக்கு. அந்த போட்டு பஸ் வந்து ஒவ்வொரு ஸ்டாப்பாக மக்களை இறக்கிட்டு போகும். அந்த மாதிரி பஸ் ஸ்டாப் மாதிரி இது ஒரு போட் ஸ்டாப், அதான் பார்த்துட்டு இருக்கீங்க.
இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்க என்னோட நண்பர் தான் திரு எஸ் கே மோகன், தஞ்சாவூரை சேர்ந்தவர். தஞ்சாவூர்ல எஸ்கே வீடியோஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை நடத்தாரு. ஹாய் சொல்லுங்க. ஆஹ் எல்லாருமே வந்து தஞ்சை முரளி யூடியூப் சேனல்ல பார்க்க சொல்லுங்க நம்ம வியூவர்ஸுக்கு.
எல்லாருக்கும் யூடியூப் சேனலை பார்த்து மகிழ்ச்சியா இருங்க, சந்தோஷமா இருங்க, ஆனந்தமா இருங்க.
அடுத்து இந்த வெள்ளை சட்டை போட்டிருக்காரா, இவர் தான் திருவையாறு புகழ் ஏகே ஸ்டுடியோ. ஏகே ஸ்டுடியோட ஓனர் அவரு, நம்ம நண்பர்.
நான் அமெரிக்காவில தான் பத்து வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
பக்கத்துல போன் பேசிட்டு இருக்காரு பாத்தீங்களா, அவர் தான் வந்து பிரின்ஸ் வீடியோஸ் அசோக்னு தஞ்சாவூர்.
வேட்டு கடை, அது போக ரெண்டு பொண்ணுங்களுக்கு
நாங்க நாலு பேர் தான் அந்த போட்ல வந்து செமையா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். அதான் பார்த்துட்டு இருக்கேன் இப்ப.
வண்டி எப்படி ஓட்டுறது.
சார் இங்க பாருங்க. ஆஹ் நாங்க எல்லாருமே ஜாலியா என்ஜாய் பண்றோம். இந்த மூணு மூஞ்சி பிளஸ் ஏ மூஞ்சி நாலு மூஞ்சி. ஆலப்புழா போட்ல வந்து இங்க வந்து வாழ்ற அத்தனை மக்களுமே நம்ம எப்படி பஸ்ல போறோம் அதே மாதிரி இங்க உள்ள மக்கள் எல்லாருமே பஸ்ல போகணும். பஸ்ல போறதுக்கு பதிலாக போட்டு பஸ் இருக்கு. இங்க போட்டு பஸ்ஸு போட்டு மாதிரி இருக்கும். அதுல தான் வந்து நம்ம வெளியில போய் வேலைக்கெல்லாம் போயிட்டு ஊருக்குள்ள வரணும். இந்த ஆலப்புழா பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து தண்ணி, பத்தே பத்து பர்சன்டேஜ் தான் நிலப்பகுதி. அதனால தண்ணீர் வழி தான் இங்க முக்கியமானது. காருகள்லாம் இங்க வேலைக்கு ஆகாது. கார்லாம் வாசல்ல அங்கே நிற்கும். இங்க தண்ணி தான் எல்லாமே. இங்க எப்படி நம்ம வீட்டுல மோட்டார் சைக்கிள் சைக்கிள் வச்சிருக்கோம்ல, அந்த மாதிரி இந்த ஆலப்புழாவில வாழ்ற மக்கள் எல்லாருமே வீட்டுக்கு ஒரு குட்டி போட்டு வச்சிருப்பாங்க. துடுப்பு படகு சொல்லுவாங்க, துடுப்பு படகு அதை வச்சிருப்பாங்க. அதுல இருந்து தான் வெளியில போயிட்டு வர்றது எல்லாமே. வித்தியாசமா ஒரு லைஃப் வந்து பார்க்கணும் அப்படின்னாக்க நீங்க கேரளாவில் இருக்கக்கூடிய அலப்பி என்று சொல்லக்கூடிய அந்த ஆலப்புழாவுக்கு ஒரு தடவை ட்ரிப் வந்து பாருங்க. இங்க நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும், இங்க நம்ம பார்க்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். நம்ம அனுபவிக்கிற பல விஷயங்களும் பயங்கர டிஃப்ரெண்டா இருக்கும். அதனால எல்லாருமே அலப்பி என்று சொல்லக்கூடிய ஆலப்புழாவுக்கு ஒரு தடவை சுற்றுலா வாங்க, என்ஜாய் பண்ணுங்க, போட் ஹவுஸ்குள்ள போங்க. புதுசா திருமணமான தம்பதிகள் எல்லாருமே வந்து அவசியம் ஒரு தடவை ஆலப்புழா வந்து ஹனிமூன் ட்ரிப் வாங்க. உங்களோட அந்த ஹனிமூன் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும், நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். எல்லாரும் வாங்க. தொடர்ந்து நம்ம கண்டென்ட்டை பார்த்துக்கிட்டு இருப்போம். நீங்க இப்ப பார்க்கறது போட்டு. இந்த போட்ல வந்து பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து நம்ம வந்து வாடகைக்கு எடுத்தோம்னாக்க நைட்டு வந்து இதை ஒரு ஓரமா ஹால்ட் பண்ணிடுவாங்க. நம்ம ஹால்ட் பண்ணதுக்கு அப்புறம் அந்த பெட்ரூம்ல வந்து ஏசி ரூம் தான் அது. அதை தங்கிட்டு அதுக்கப்புறம் காலையில கிளம்பி வரணும். நம்ம பஸ்ஸை ரிப்பேர் பண்ற ஒர்க் ஷாப் இருக்குல்ல, அதே மாதிரி இந்த சைடில் நீங்க பாக்குறீங்கல்ல, இது எல்லாமே போட்டை ஒர்க் பண்ணக்கூடிய ஒர்க் ஷாப்பு. பாருங்க, ஒரு புது போட்டு கட்டிட்டு இருக்காங்க. ரொம்ப தூரத்துல தெரியுதா? புது போட்டு ஒண்ணு ஸ்ட்ரக்சர் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. போட்டோட ஒர்க் ஷாப் இது, அதான் இப்ப பாத்துட்டு இருக்கீங்க.